Welcome to Face Mask தரக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் மகன் பார்த்தீங்கன்னா ஜெயபிரதீப் வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு விழாக்கு போயிருக்காரு. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. வேலுமணி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட ஒரு முரண்பாடு இருக்குன்ற மாதிரி விஷயம் போயிட்டுருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா விஜயை கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து துணை முதலமைச்சர் பதவி தரேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் 2026இல் ஒரு அதிமுக ஆட்சி பிடிச்சிச்சுன்னா வேலுமணி பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் ஆளாம்ன்ற ஒரு கனவுல இருக்கதாகவும் தகவல் இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி வரவே இல்லை. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா படிப்படியாக ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா நுழைய ஆரம்பிச்சிட்டாங்க. இது வேலுமணியோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களோன்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. வேலுமணியும் பார்த்தீங்கன்னா மார்ச் அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அதிமுகவில் தனக்குன்ற ஒரு அணியை பார்த்தீங்கன்னா உருவாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஏன்னா மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வேலுமணியோட மகனோட திருமண விழாவில் பார்த்தீங்கன்னா ஸோ மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜகவினருக்கும் அழைப்பு எடுத்து ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திடலாமன்ற எண்ணத்தில் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி திருமணத்துக்கு வருவாரா இல்லையான்ற எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது. ஸோ வந்துட்டாருன்னா கண்டிப்பாக வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா அங்கே நடத்துறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்காதுன்னு தகவல் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை வந்து உடன்படலைன்னா ஸோ இப்போ ரைடு நடத்தி முடிச்சிருக்காங்கல்ல, ஸோ நம்ம தெரியும் எடப்பாடியோட உறவினர் வீட்டிலாம் அது நெருக்கடி ஆரம்பிச்சிருன்றாங்க. அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸோட பார்த்தீங்கன்னா வேலுமணி இணையறதுக்கான வாய்ப்பும் அதிகம் சாத்தியமாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.